இப்ப சொல்றாரு seeman, அதாவது கலைஞர் வந்து கங்காருவான், ஸ்டாலின் வந்து பெருசானவர் இறக்கி விட்டாரா, அதே மாதிரி வந்து ஸ்டாலின் வந்து கங்காருவான், உதயநிதி ஸ்டாலின் வந்து பெருசானவர் இறக்கி விட்டாராம். அவர் என்ன சொல்றாரு பாரு, செந்தில் பாலாஜி வந்து எப்படி நீங்க திருப்பி அமைச்சரா கொடுப்பீங்க, அவர் வந்து ஊழல் பண்ணிட்டு வந்துட்டாரு, எப்படி அவரை கன்விக்ட் ஆனாரா? கன்விக்ட் ஆனாரா? கேப்டன் வந்து ஒரு அரசியல் ஆயிடுச்சதுக்கு காரணமே நீங்க தானே. நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், ஜெயலலிதா அம்மையார் இருக்கும் போத கட்சி எப்படி இருந்துச்சு? அவங்க இறந்த பிறப்பு என்ன ஆச்சு? உடஞ்சிச்சு. எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ், அதாவது அதிமுகன்ற ஒரு கட்சியே வந்து நாலா பக்கமா சுக்குநூறா உடஞ்சி போச்சு. சீமானும் போயிட்டு அழகா உட்காந்து பேசுற அரை மணி நேரம். இன்னைக்கு நேற்று பாக்குற சவுக்கு சங்கர் கூட இவங்க டீம், அதாவது டீம் ஃபார்ம் பண்றாங்க. டாக் டீம் சாம்பியன்ஸ் பார்த்துருப்பீங்களா நீங்க WLFல எல்லாம்? அந்த மாதிரி ஒரு டாக் டீம் சாம்பியன் போட்டு சண்டை போட போறாங்களாம். roast brothers நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். சமூக வலைத்தளங்களை திறந்தாலே இப்போ வந்து, அதாவது இப்போ கொளுத்தி விடுன்னு வச்சுங்களேன், யாராச்சும் ஐயோ அம்மா ஐயோ அம்மா எப்பா காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு கத்துவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து கத்திட்டு குறுக்க முறுக்க ஓடிட்டு இருக்காங்க. அது என்னன்னா, இந்த பர்னாயில் இருக்கும்போது எரிஞ்சா வந்து போடுற பர்னாயில் பார்த்தீங்கன்னா அதே வந்து உங்களுக்கு காலி ஆயிடுச்சு. மெடிக்கல் ஷாப்ல கூட எங்கேயுமே கிடைக்கல. அந்த அளவுக்கு வந்து ஒரு பயங்கரம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கரமா அதாவது ரொம்ப கத்துறாங்க, கதறாங்க. அது என்னடா அது ஏன் கத்துறாங்க கதறாங்கன்னு உள்ள போயிட்டு செக் பண்ணாதான் தெரியுது. நம்ம செந்தில் பாலாஜி வந்து அமைச்சர் ஆக்கிட்டாங்க, அப்புறம் வந்து உதயநிதி ஸ்டாலினை வந்து துணை முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க. இதெல்லாம் கத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எம்எல்ஏ கூட ஆகாத, டெபாசிட் கூட வாங்காத சில தற்கூரிகள். தற்கூரிகள் பக்கத்துல ஒரு கூட வந்து கெட்ட வார்த்தை போடணும்னு சொல்லிட்டு தோணுது. ஆனா நம்மளாம் போடக்கூடாது, வேற என்ன பண்றது? ஏன்னா இவங்க பண்றதுல அந்த மாதிரி இருக்குங்க. அதாவது கேவலமான ஒரு அரசியல் பண்றாங்க. ஏதாவது வந்து மைக்கை பிடிச்சா போதும், ஏதாச்சும் பேசணுன்றதுக்காக பேசிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது உதயநிதி ஸ்டாலின் வந்து யாரு, அவர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏ. இப்போ இந்த எம்எல்ஏவை வந்து எப்படி துணை முதலமைச்சர் ஆக்குவாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்க கட்சியில இருக்கிற எல்லா எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் சேர்ந்து அமைச்சர்களும் சேர்ந்து ஆக்குறது அவங்க. எனக்கு வந்து இவர் போட்டா துணை முதலமைச்சரா போடணும், போட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அவங்களுக்குள்ள பேசிட்டு அவங்க அரசு அவங்க வந்து எப்படி கொண்டு வரணுமோ அதன்படி தான் அவங்க செயல்பட்டு பண்றாங்க. உங்களுக்கு என்ன seeman அவர்களே, உனக்கு என்ன? அப்புறம் பிரேமலதா அவர்களே, உங்களுக்கு என்ன? நீங்க ஏன் வந்து கத்துறீங்க கத்துறீங்க? நீங்க ஏன் வந்து நீங்க வந்து சொல்றீங்க கனிமொழி, அதெல்லாம் அவங்களுக்கு எல்லாம் தெரியும். யாரை எப்பப்ப எந்தெந்த பதவி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும். அவங்க தான் ஆட்சி அமைச்சுட்டு இருக்காங்க. நீங்க அதாவது திமுகக்குள்ள வந்து எப்படியாச்சும் ஒரு கலகம் பண்ணணும். இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி திருமாவளவன் அவர்களை வச்சு கலகம் பண்ணியிருந்தீங்க. அதுவும் கலகம் பண்ணவனுக்கு யாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஃபுல்லா வந்து இந்த என்னது பேர் என்ன சொல்லுவாங்களாப்பா, நாத்தாக்காவா நாத்தாக்காவா நாத்தம்பூச்சா கட்சி அவனுக்கு தான். அவனுங்களும் அவங்க அண்ணனும் சேர்ந்து ஃபுல்லா, அதாவது ட்விட்டரை திறந்தாலே போதும் அப்படியே போட்டுருக்காங்க. அப்பா திருமாவளவன் பார்த்தீங்களா இப்படி பேசிட்டாரு, திருமாவளவன் அவங்க துணை செயலரை பார்த்தீங்கன்னா இப்படி பேசிட்டாங்க, என்ன இவங்க எப்படி நீங்க வந்து கொடுப்பீங்க, ஏன் அவருக்கு திருமாவளவன் துணை முதலமைச்சரை கொடுக்குறது தானே? இந்த மாதிரியான பேச்சுக்கள், அதாவது விசிகால்னா திமுகவே தோத்துரும், இப்படிப்பட்ட வார்த்தைகளை போட்டுட்டு இஷ்டத்துக்கு பேசுறது. ஏன்னா முடியல, உள்ள எப்படியாச்சும் பிரச்சனை உண்டு பண்ணணும், அவங்களை விரிசல ஒண்ணும் நம்ம அரசியல் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த ஆம குஞ்சுகள் வந்து பண்ணிட்டு இருக்கு. ஆனா அந்த ஆம குஞ்சுகளுக்கு தெரியாது இது வந்து தன்னை தானே வந்து தாக்கி கொள்வதற்கான ஒரு அர்த்தம்னு சொல்லிட்டு, அது ஊ மூஞ்சிலேயே நீயே காரி துப்புறதுக்கு seeman அவர்களே ஃபர்ஸ்ட் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு எம்எல்ஏ ஆகணும், கவுன்சிலர் ஆகணும், அதுக்கப்புறம் தான் வந்து இந்த மாதிரி மற்ற கட்சியை பத்தி, எதிர்கட்சி தலைவரை பத்தி, இல்ல துணை முதலமைச்சரை பத்தி பேசணும். அது பேசுறதுக்கு தகுதியே இல்லாம நீங்க, நான் ஒன்னே ஒண்ணு கேட்கறேன், ஜெயலலிதா அம்மையார் இருக்கும் போத கட்சி எப்படி இருந்துச்சு? அவங்க இறந்த பிறப்பு என்ன ஆச்சு? உடஞ்சிச்சு. எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ், அதாவது அதிமுகன்ற ஒரு கட்சியே வந்து நாலா பக்கமா சுக்குநூறா உடஞ்சி போச்சு. அப்போ எவனாச்சும் கேட்கறதுக்கு திராணி இருக்கா? எப்படி எடப்பாடி பழனிசாமி வந்து முதலமைச்சர் ஆவார்? மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் அவரு. துணை முதலமைச்சர்ன்றது அப்படி கிடையாது. துணை முதலமைச்சர் ஒரு போஸ்ட் இவரை வச்சு வந்து யாரும் மக்கள் ஓட்டு போடல, முதலமைச்சர் ஓட்டு போட்டாங்க. அதே மாதிரி அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் சேர்ந்து எனக்கு துணை முதலமைச்சர் ஆக்கணும்னு யார் ஆக்க முடியும்? அவங்க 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 டிசைட் பண்ணணும். நீங்க வந்து டிசைட் பண்ணக்கூடாது. கட்சிக்குள்ள வந்து யாரும் வளர விட மாட்டாங்க. அதெல்லாம் உனக்கு ஏன்? அதிமுக எடுத்துக்கோ, ஜெயலலிதா வந்து எதுக்காக கட்சி அழிஞ்சு போச்சு, அதிமுக ஏன் அழிஞ்சு போச்சு? ஏன்னா காரணம் யாரு? அரசியல் இல்லை, அரசியல் வாரிசு இல்லை, கரெக்டான ஆள் கிடையாது அவங்க. எங்க எடப்பாடி பழனிசாமி கட்சியை நல்லா ஆட்சி நடத்திட்டு இருக்காரா? என்ன நடத்திட்டு இருக்கு? ஒண்ணும் நடத்தல. அவங்க கட்சிக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனை, போட்டி பொறாம நிறைஞ்சிருக்கு. அந்த மாதிரி திமுக வருமா? நடக்கவே நடக்காது இது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நேற்று நான் பாக்குறேன், அவர் இவர் பேசுறாரு பிரபாகரன் கேப்டன் மேல எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்கு. ஆனா வந்து அவர் பேசுற பேச்சுக்கள் சரியே கிடையாது. அவர் என்ன சொல்றாரு போது, செந்தில் பாலாஜி வந்து எப்படி நீங்க திருப்பி அமைச்சரா கொடுப்பீங்க, அவர் வந்து ஊழல் பண்ணிட்டு வந்துட்டாரு, எப்படி அவரை கன்விக்ட் ஆனாரா? கன்விக்ட் ஆனாரா? கிடையாது. நீங்க இவ்வளவு தூரம் பேசுறீங்களே, கேப்டன் வந்து ஒரு அரசியல் அழிஞ்சது காரணமே நீங்க தானே. நீங்க தானே. ஒரு நல்ல மனுஷன், அவர் அழிச்சது நீங்க தானே. அதிமுக கூட சேர்ந்து இப்ப கூட்டணி வச்சுன்றீங்களே, இந்த அதிமுக தான் அவரை வந்து அழிச்சது. எல்லாம் மறந்துட்டீங்களா? என்ன பேச்சு அவரை பேச்சு? அந்த அவரோட ஆட்சியில தான் வந்து திரு கேப்டன் அவர்களை வந்து ஒரு ஜோக்கரா வந்து சித்தரிக்கப்பட்டாங்க. எல்லாம் மறந்து போயிட்டீங்களா? அவருடைய சாபம் இப்ப சும்மா விட நினைச்சிட்டு இருக்கீங்களா? இப்ப யாரோட கூட்டணி போட்டுட்டு இருக்கீங்க? அதே அதிமுக கூட. இது கேவலம் இல்ல? கேப்டன் ஒத்துப்பாரா? எனக்கு புரியல. ஆனா வந்து நீங்க பேசுறது பேச்சு என்ன பேச்சு? நீங்க அவர் எப்படி ஊழல் குற்றவாளி? இதே ஊழல் பண்ணவங்க கூட தானே இருக்கீங்க. நீங்க எந்த கட்சியில இருக்கீங்க? நல்ல கட்சியில இருக்கீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? கொஞ்சம் சிந்திச்சு பேசணும். உங்களுக்கு இப்போ வரைக்கும் சப்போர்ட் பண்ற ஒரே கட்சி யாருன்னு போது திமுக மட்டும் தானே.
அது நீங்க பேச மாட்டீங்க. எப்பவுமே நீங்க சொல்லுவீங்க எங்களுடைய மண்டபத்தை இடிச்சிட்டாங்க, மண்டபத்தை இடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் எதுக்கு இடிச்சாங்க? அந்த ஹைவேஸ்ல இருக்கக்கூடாதுன்னு தான் இடிச்சாங்க. அது வேணும்ட்டு எந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சியும் கண்டிப்பா கிடையவே கிடையாது. ஆனா கேப்டன் ஊரும் உணர்ந்துட்டாரு. ஆனா வந்து நீங்க வந்து பணத்துக்காகவும் சீட்டுக்காகவும் இன்னும் வந்து காழ்ப்புணர்ச்சி வச்சு வந்து திமுக விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த கேப்டனுடைய மகன் பிரபாகரன் வந்து அவருக்கு அரசியல்ல கண்டிப்பா வளரணும். எனக்கு உண்மையாவே வந்து கேப்டனோட பையனை யாரா இருந்தாலும் சரிங்க, ஒரு அரசியல் ஒரு முதிர்ச்சி இருக்கணும், பேசும்போது யோசிக்கணும். நம்ம அப்பாவை எந்த அளவுக்கு கேவலப்படுத்துனாங்களே, அவங்க கூட நம்ம கூட்டணியில இருந்து மற்ற கட்சி விமர்சிக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணும். அது யோசிக்க மாட்டீங்க. இதெல்லாம் மிகப்பெரிய தப்பு. அதுக்கப்புறம் நம்ம இவங்க வானதி ஸ்ரீனிவாசன் இவங்க சொல்றாங்க, கனிமொழி இருக்கும்போது நீங்க எப்படி வந்து உதயநிதி ஸ்டாலின் கொடுப்பீங்க? ஏங்க அவங்க கட்சிங்க, அவங்க கட்சி, நீங்க எதுக்கு தலையிடுறீங்க? அவங்க கட்சி அவங்களோட துணை முதலமைச்சர்னா மக்கள் ஓட்டு போட்டு முடிவு எடுக்கிறது அதெல்லாம் இல்ல இல்ல. அப்புறம் ஏன் நீங்க தலையிட்டு நீங்க வந்து கத்தின்னு இருக்கீங்க? அது இதெல்லாம் வந்து உங்களுடைய, அதாவது நீங்க வந்து உண்மையாவே மக்கள் கூட உழைச்சி நீங்க கட்சியில வந்து நீங்க பிஜேபி தமிழ்நாடு ஆளும் போத வந்து அப்புறம் நீங்க பேசுங்க. மற்ற கட்சியோட தலையீடு வந்து இது வந்து தேவையில்லாத ஒண்ணுன்னு சொல்லிக்கிறேன் நானு. இப்ப சொல்றாரு seeman, அதாவது கலைஞர் வந்து கங்காருவான், ஸ்டாலின் வந்து பெருசானவர் இறக்கி விட்டாரா, அதே மாதிரி வந்து ஸ்டாலின் வந்து கங்காருவான், உதயநிதி ஸ்டாலின் வந்து பெருசானவர் இறக்கி விட்டாராம்.
இது கங்கார் மாதிரி. கருணாநிதி என்கிற ஒரு கங்கார், ஐயா கங்கார் கருணாநிதி அவர்கள், அவர் வயிற்றுக்குள்ள ரொம்ப நாளாக ஒரு குட்டியை வச்சு அது வந்தவொடனே இறக்கி விட்டார். இப்போ ஐயா ஸ்டாலின்ங்கிற கங்காரு அவர் வயிற்றுக்குள்ள ஒரு குட்டியை வச்சு அவர் அந்த குட்டி பருவம் அடைஞ்சு இறக்குறாரு.
நீ என்னடா பேசுன கொஞ்ச நாளுக்கு முன்னாடி? அது என்ன பேச்சு இது? 2026 என் பெரிய மகனுக்கு சீட்டு கொடு பண்ற, இது பேர் என்ன வாரிசு அரசு தானே? ஏன்னா உன் கட்சியில அவனு ஒண்ணு கேட்க மாட்டாங்களா உன்னை? அதை கேட்டதான் துரத்து விட்டுறிய அசிங்கமா பேசி. அதாவது நீலாம் வந்து கட்சியை வளர்க்கறத பத்தி நீ பேசாத, மற்ற கட்சியை பத்தி நீ பேசாத. குடும்ப அரசியல் அவருக்கு இவர் முதலமைச்சர் ஆகணும் அப்படி கிண்டல் பண்ணி பேசுறிய, அது அவங்கவுங்க விருப்பம். அவன் கட்சிக்காரன் அவன் விரும்புறான், உனக்கு ஏன் நோவுதுன்னு நான் கேட்கறேன். நீ என்ன ஒழுக்கமா? உன் கட்சியில யாருன்னா வளர்ந்தா உனக்கு பிடிக்குமா? உனக்கு முதல்ல சாதாரண காளியம்மா வந்து நல்லா வளர்ந்தாங்க, நல்லா பேசுறாங்க, அது கைத்தட்டு வருதுன்ற ஒரே காரணத்துக்காக அது பெரிய ஆளாயிட போய் ஒரே காரணம் என்ன பண்ணிட்டு அதை நம்ம மிஞ்சிடும்னு சொல்லிட்டு அதை வந்து காலி பண்ணி விட்ட. பிசுறு மசுருன்னு பேசி ஒரு பொம்பளை கிட்ட என்ன பேசணும்னு தெரியாம பிசுறு மசுருன்னு பேசி அசிங்கப்படுத்தி விட்டுற. நீலாம் மனுஷனா? நீலாம் மற்றவனை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு உனக்கு? இதுல வேற சொல்ற, ஓப்பனாவே சொல்ற, என்ன நீயும் தனியா ஒரு கூட்டம் சேர்க்கிறியா, 2000 ரூபாய் கொடுக்குறியா, போனு கொடுக்குறியா, இந்த மாதிரிலாம் பேசுற நீ எல்லாம் வந்து கட்சியை வளர்க்கறது அப்படி 2026 ஆளு ஃபேஸ்புக் ட்விட்டர்ல போறானுங்க பாரு முட்டா பசங்க. ஏண்டா உங்களுக்கு எல்லாம் ஓட்டே வராதுடா, இருந்தாலும் வந்து உங்க அண்ணன் மண்டையை கழுவி உங்களை ஏமாத்தி போஸ்ட் போட வைக்கிறான், அவன் ஜெயிக்க மாட்டான். இதுதான் உண்மை. உங்களாம் ஏமாத்தின்னு இருக்கான். அவனை நம்பி இன்னமும் வந்து தமிழ் கீழ்ச்சி அப்படியே நாங்க தமிழ் நாட்டை ஆள போறோன்னு கத்தின்னு இருக்கீங்க. இன்னும் 2026 இருக்குடா உங்களுக்குன்றீங்க. டேய் இப்படி பேசி பேசியே வந்து பைத்தியக்கார முட்டாள்னு ஆயிடுவேன். நீங்க கீழ்ப்பாக்கத்துல இடமே இல்லை இல்லாம ஆயிடும். நீங்கள மொத்த பேர் போவீங்க, இதுக்குள்ள போயிடுவீங்க, நீ ஜெயிலுக்கு போக மாட்டீங்க. நீங்க இல்லை மென்டல் ஹாஸ்பிட்டல் தான் போவீங்க. கொஞ்சம் சிந்திங்கடா. உங்க அண்ணன் பேசுற பேச்சுக்கு எவனாச்சும் ஓட்டு போடுவானா?
யோசிச்சு பாருங்க, என்னன்னா பேச்சு. அந்த ஆடியோ ரிலீஸ் ஆகாம இருந்தா உங்க அண்ணன் யாருன்னு சொல்லிட்டு தெரியுமா? அப்படி பேசிட்டு இருக்கீங்க. அதாவது முன்னாடி என்ன பேசுனீங்க, சவுக்கு சங்கரை வந்து கேவலமா திட்டு இருந்தீங்க. சவுக்கு சங்கர் உங்களை பச்சை பச்சையா கேட்டான், கேவலமா சிரிச்சா. சவுக்கு சங்கர் சொல்றாப்புல கொஞ்ச நாளுக்கு முன்னாடி seeman சிரிச்சாரு, ஞாபகம் இருக்கா இல்லையா? இங்கெல்லாம் முதலமைச்சர் ஆவாரா, இவரெல்லாம் என்ன கட்சி நடத்துறான்னு சொல்லி கேவலமா பேசினாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த மாமா பையன் போயிருக்கான் பாருங்க, மஞ்சப்பொடி மாமா பையன் துரைமுருகன், அவன் வந்து என்ன சொல்றான், சவுக்கு சங்கரை வந்து எந்த அளவுக்கு கேவலமான விமர்சிச்சுட்டு, அண்ணே நீங்க வாங்கண்ணே, உங்களுக்கு அரசியல் இது காத்துன்னு இருக்குங்கண்ணே, வச்சு செய்யுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பெருமையா பேசிட்டு இருக்கான். அப்போ உங்களோட ஆதாயம் எல்லாம் என்ன? நீங்க எல்லாமே புரோக்கர் மாமா பசங்க. இந்த புரோக்கர் மாமா பசங்களாம் ஒன்று கூடி என்ன பண்றீங்க, துட்டா வாங்கிக்கின்னு திமுக விமர்சிக்கிறீங்க. ஆனா திமுக இருந்து மேல எடுத்து வந்து உங்க யாரும் சட்டை பண்ண மாட்டான், சட்டை பண்ணுவானா மாட்டான். ஏன் தெரியுமா? நீங்களாம் வந்து புரோக்கர் பசங்கடா. நீங்களாம் வந்து சட்டப்படி என்ன பண்ண தெரியுமா, மஞ்ச பையத்து அக்கில்ல வச்சு நடந்து போனோம், அது மட்டும் தான் பண்ணோம். போன் கையில வச்சு கரெக்டா இருக்கும். வந்து பேசுறாராம். அது சவுக்கு சங்கர் இன்னும் திருந்தல, வெளியே வந்து செந்தில் பாலாஜி முதலமைச்சர் சரி என்னது அமைச்சர் ஆகுங்க, நான் காத்திருக்கிறேன். நீ என்னடா காத்து நிற்கிறது? இத்தனை நாளா அழுது இருந்திய ஜெயிலுக்குள்ள, ஞாபகம் இருக்கா? மறந்துட்டியா? கதறீங்க, கதறி கதறி சாவறீங்க. துணை முதலமைச்சர் ஆவறது முடியல, இவரு அமைச்சர் ஆனது முடியல. இவரு வேற டாஸ்மாக்ல வந்து நானா எங்க அப்பா நான் வந்து முதலமைச்சரா, எங்க அப்பா நான் டாஸ்மாக்ல எங்கன்னா இருக்காரா, அதிகாரியா இருக்காரா, பாட்டில 2 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு அப்படி கை தட்டி சிரிக்கிறாங்க. அப்படியே கலாய்ச்சிட்டானா அப்படி செந்தில் பாலாஜி. இங்க பாரு சீமானே, நான் உனக்கு நேரடியா உனக்கு நான் கேள்வி கேட்கிறேன். நான் உன்னால முடிஞ்சா இந்த வாட்டி 2026ல 10% ஓட்டு வாங்கி காட்டுறா பார்க்கலாம். 10 இல்ல 7% ஓட்டு வாங்கி காட்டு பார்க்கலாம். எப்பயாச்சும் விஜய் கூப்பிடுவாரு, அவரும் சேர்ந்து ஒட்டிங்கன்னு எப்படியாச்சும் நம்ம சீட்டு பிடிச்சி ஒரு எம்எல்ஏ ஆயிடல அப்படின்னு சொல்லிட்டு கனவு காண்டுட்டு இருக்கியா? வாய்ப்பே கிடையாது. அவர்லாம் வந்து அரசியல் கொஞ்சம், அதாவது அரசியல் தெரியுதா இல்லையோ, உன்னை சேர்க்கக்கூடாதுன்றது அவருக்கு நல்லாவே தெரியும். ஜென்மத்துக்கும் சேர்க்க மாட்டார். நீ கை காலில் உந்தாலும் சரி, அதான் உண்மை. ஏன்னா என்னைக்காவது ஒரு வார்த்தை விஜய் உங்களை பத்தி பேசியிருக்காரா? நீங்க தான் இன்னும் தம்பி வருவார், தம்பி வருவார், தம்பி வருவார். அதே போல நான் ஒரு விஷயத்தை கவனிச்சேன். நானு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, சீமானுடைய கட்சியில இருக்கணும் விஜய் ரசிகர்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அவங்களாம் வந்து விஜய் கட்சி ஆரம்பிச்ச பிறகு விஜய் போயிட்டாங்க, அவங்க கூட மக்கள் இயக்கத்துல போயிட்டாங்க, வெற்றி கழகத்துக்கு போயிட்டாங்க. ஆனா இப்ப என்ன பண்றாங்கன்னா, இப்போ ஒரு புதுசா ஒரு யுக்தியை வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த seeman டீம்லாம் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த சவுக்கு சங்கரும் சீமானும் 2 புரோக்கர் பசங்க இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்க என்ன செட்டிங் போட்டிருக்காங்க, அதாவது எல்லாமே நீங்க விஜய் போட்டோ வச்சுக்கோங்க, விஜய் போட்டோ வச்சுட்டு வந்து நீங்க வந்து திமுக, அதாவது எங்களை திட்டுறவங்களாம் பதிலடி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யுக்தியை யூஸ் பண்றாங்க. இதுல என்ன சொல்ல வராங்கன்னு பாத்தீங்கன்னா, விஜய் ரசிகர்கள் புதுசா வந்து சீமானுக்கு ஆதரவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திசை திருப்புறாங்களாம். ஆனா உண்மையாவே சொல்றேன், தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த எந்த தோழர்களும் அந்த மாதிரி விமர்சனம் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க தலைவர் இது வரைக்கும் வந்து நான் seeman கூட சேர போறேன், நான் seeman அண்ணன் கூட தான் கூட்டணி வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட சொல்லலை. ஏன்னா அங்க ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியாச்சு, இந்த மாதிரி வந்து யாரும் வந்து பேசாதீங்க, மற்ற கட்சிக்காரங்களுக்கு சேர்ந்துட்டு மற்றவங்க விமர்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. ஆனா வந்து இந்த தற்கூரி பசங்க என்ன பண்றாங்கன்னா, விஜயோட போட்டோ போட்டுட்டு சீமான விமர்சனம் பண்ற இடத்துலயும் சரி, சவுக்கு சங்கரை விமர்சனம் பண்ற இடத்துலயும் சரி, முழுசா வந்து அவங்க கமெண்ட் போட்டுட்டு இருக்கானுங்க. இது எந்த மாதிரியான ஒரு அரசியலுக்குள்ள கொண்டு போறாங்கன்னு பாத்தீங்களா? ஏன்னா வந்து இவங்களால பிழைக்க முடியாது. இவனுங்க வந்து மத்தவங்க கை காலில் ஊந்துதான் மேல வரன்றது உண்மையாயிடுச்சு. இந்த வாய்ப்பே கிடையாது. இவங்களாம் காசை கொடுத்தா என்ன வேணா பேசுறது, இதுதான் உண்மை. சவுக்கு சங்கர் சொல்றாரு, இப்ப நான் பேட்டி பார்த்தேன் கொஞ்ச நாள் முன்னாடி, நான் காசு வாங்கிட்டு தான் பேசுறேன்னு சொல்றீங்களே, ஏன் திமுக காசு வாங்கிட்டு என்னால சப்போர்ட் பண்ணி பேச முடியாதா? பேச முடியாது. ஏன்னு கேளு, அவனை ஒண்ணு சட்டை பண்ண மாட்டான். உனக்கு அவன் காசே கொடுக்கலையே, கொடுக்க மாட்டாங்க. ஏன் உனக்கு கொடுக்கணும் காசு? நீ பேசிதான் அவன் கட்சி வளர்த்து விடுவியா நீ? அதிமுகவை பேசி பேசி என்ன சொன்ன, 24 சீட்டு ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு அதிமுகவை டோட்டலா காலி பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனீங்க நீ. மனசாட்சி இல்ல. உன் ட்விட்டர்ல வந்து ஒருத்தன் எடப்பாடி பழனிசாமியை உன் பேஜை வச்சு திட்டு போறான். இதெல்லாம் மறக்க முடியுமா? அது சவுக்கு சங்கரு. ஆனா இன்னமும் உன்னை அவங்க நம்புறாங்க பாரு, அதுதான் ஒண்ணுமே எனக்கு புரியல. ஆனா கண்டிப்பா வந்து நீ எல்லாம் வந்து அரசியல்ல அழிக்கப்பட வேண்டியவன், உண்மையாவே சொல்றேன். நீயாவே திருந்திடு. இப்போ நீ வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்க, ஒரு 6-7 மாசம் ஜெயில இருந்திருக்கன்னா திருந்திட்டு திருந்திட்டு வரும்னு தான் பார்த்தேன். இன்னமும் நீ உக்கிரமா செயல்படுவேன், பயங்கரமா ஆக்ரோஷமா செயல்படுவேன்லாம் சொன்னா முடிஞ்சு போச்சு. பாருங்க, இவனுங்க எப்பாற்பட்ட பசங்கன்னா, அதாவது முதல் இன்டர்வியூ, அதாவது நம்ம பிலிக்ஸ் இருக்கா அப்புறம் ரெட் பிக்ஸ் பிலிக்ஸ், அவர் வந்து முதல் இன்டர்வியூ யார் அடிச்சு எடுக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா seeman. சீமானம் போயிட்டு அழகா உட்காந்து பேசுற அரை மணி நேரம். இன்னைக்கு நேற்று பார்க்குற சவுக்கு சங்கர் கூட இவங்க டீம், அதாவது டீம் ஃபார்ம் பண்றாங்க. டாக் டீம் சாம்பியன்ஸ் பார்த்துருப்பீங்களா நீங்க WLFல எல்லாம், அந்த மாதிரி ஒரு டாக் டீம் சாம்பியன் போட்டு சண்டை போட போறாங்களாம். டேய் போடா போங்க, தயவு செய்து எங்கன்னா வந்து என்ன சொல்றது, அதை seeman சொன்னா பாரு, ஏ அந்த பக்கம் போய் விளையாடுங்கப்பா. seeman சொன்ன டைலாக் தான் உங்களுக்கு சொன்னே, அந்த பக்கம் விளையாடுங்கடா போயிட்டு சும்மா வந்து உட்காந்து காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க, tag team champions give team champions போட்டு. அதாவது ஒண்ணு மட்டும் வந்து நான் தெளிவா சொல்லிக்கிறேன், கேட்டுக்கோங்க. 2026 எலெக்ஷன்ல வந்து நீங்க வந்து ஜெயிச்சிருவீங்கன்ற கனவுலாம் வந்து அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. கனவா கூட நடக்காது, கனவுல கூட வராதுன்னு வச்சுக்கோங்க. ஆனா உங்களுக்கும் தெரியாது உங்களுக்கு எவனும் ஓட்டு போட மாட்டான்னு சொல்லி. ஆனா வந்து உங்க பசங்களை, அதாவது உங்க தம்பிகளை வந்து நீங்க இன்னமும் ஏமாத்திட்டு இருக்கீங்க. நான் கண்டிப்பா ஜெயிச்சிருவோம்டா, கவலைப்படாதடா, கண்டிப்பா அண்ணன் கிட்ட வந்து இந்த நாடு சிக்கொண்டா அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கீங்க. அது நடக்கவே நடக்காது. தயவு செய்து வந்து இவன் நம்பவே நம்பாதீங்க. மீண்டும் மீண்டும் சொல்றோம், மக்கள் நிஜமாவே சொல்றேன், நீங்களாம் உங்களெல்லாம் வந்து ஒரு ஆளே மதிக்க மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காது. 8% வாங்கிட்ட அதெல்லாம் விஜயால் தான் வாங்குன்றது உனக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனா நீ இந்த வாட்டி 4% ஓட்டு வாங்கினா கூட அது பெரிய விஷயம்னு வச்சுக்கோ. உனக்கெல்லாம் ஓட்டே போட மாட்டாங்க, அதான் உண்மை. தயவு செய்து பாவம் சின்ன பசங்களை ஏமாத்தி அவங்க வாழ்க்கையை கெடுத்துறாத. seeman சவுக்கு ரெண்டு பேரும் தான் சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் ஒன்னும் கிழிக்க போறது கிடையாது, புடுங்க போறதும் இல்லை.